PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கும் அமித்ஷா. பாஜக அதிமுகவில் தொகுதி பங்கீட்டில் ஒரு சிக்கல் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்க முடிகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக தொடருமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியும் இருக்கிறது. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா நெருக்கடி கொடுக்கறதுன பின்னணியில தான் எடப்பாடி பழனிசாமி இன்னி வரைக்கும் அமைதியா இருக்கிறாரு, எதுவுமே பேச மாட்டிருக்கிறாரு, எந்த அறிக்கை கொடுக்க மாட்டிருக்கிறாரு. தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கு, கூட்டணி பத்தி எந்த ஒரு தெளிவும் முடிவும் இல்லை, அதற்குண்டான பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் மௌனம். இன்னொரு பக்கம் அண்ணாமலை அதிரடி அரசியல், நயினார் நாகேந்திரனுடைய மாவட்டம் முழுக்க மக்களை சந்திக்கிறது, கூட்டங்கள்ல சந்திக்கிறது, நிகழ்ச்சிகள்ல பேசுறது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் செய்தியாளரை சந்திக்கிறது இப்படின்னு தொடர்ந்து அவருடைய பயணம். அண்ணாமலையுடைய அதிரடி அரசியல் 2 பிரஸ் மீட்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு டஃப் கொடுக்குற வகையில அண்ணாமலையுடைய ஸ்பீச்சும் இருந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பாஜக வந்து டெல்லி தலைமை அமித்ஷா அவர்கள் அதிமுக கூட்டணியில 100 தொகுதி இல்லைன்னா 110 தொகுதி, இதுல எது உங்களுக்கு இஷ்டம், எது உங்களுக்கு விருப்பம், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று எனக்கு வேணும், 100 பெருசா 110 பெருசா அப்படிங்கிற மாதிரி அமித்ஷானுடைய அதிரடி கூட்டணி கணக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு 124, 100 இருந்தா 134, 110 இருந்தா 124, இந்த கணக்குல கூட்டணி தொகுதி பங்கீட்டுல அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து இதுதான் தொகுதி பங்கீடு, நீங்க எந்தெந்த தொகுதியில நின்னாலும் நாங்க சரிவர அந்த தொகுதியில எங்களுடைய வேட்பாளரும் நிற்பாங்க, நீங்க எத்தனை தொகுதியில ஜெயிக்கிறீங்களோ அந்த மாதிரியும் நாங்களும் எங்க வேட்பாளர் ஜெயிச்சு ஆகணும், உங்களுடைய தொண்டர்கள் எங்களுக்காக கடுமையா உழைக்கணும் அப்படின்னு பல்வேறு கண்டிஷன்களை அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி டெல்லியை கண்டு அலறாரு, அமித்ஷாவை கண்டு நெருங்க கிட்ட போறதுக்கு ஒரு தயக்கத்தை காட்டுறாரு. அண்ணாமலை இதற்கிடையில் அண்ணாமலையுடைய ஸ்பீச் எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியை தாக்குற மாதிரியே இருக்கு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி தெளிவா அவருடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சொல்லிட்டாரு, யாருமே பாஜகனுடைய அவங்களுடைய ஸ்பீச்சுக்கு யாருமே குரல் கொடுக்காதீங்க, பதில் கொடுக்காதீங்க, அமைதியா இருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்வதற்கு காரணம் கூட ஒரு தெளிவான முடிவும் கூட்டணி தொகுதி பங்கீடுகள்ல இவங்க இப்படி கேட்கறாங்க, நம்ம எப்படி அவ்வளவு கொடுக்க முடியும், நம்ம கிட்டயே நிறைய வேட்பாளர்கள் களத்துல இறங்கணும், ஏற்கனவே பழைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் மீண்டும் இந்த முறை சீட்டு கேட்கறாங்க அப்படின்னு பல்வேறு கட்சிக்குள்ளேயே அதிமுக கட்சிக்குள்ளேயே பல நபர்கள் சீனியர்கள் சீட்டு கேட்கறாங்க. இவர்களுக்கு நான் கொடுக்கிறதா பாஜக 100 110 தொகுதிகளை கேட்கறாங்க, அவங்களுக்கு கொடுத்தா அடுத்த தேர்தலில் நம்முடைய நம்ம கட்சியே திவாலாயிட்டு போயிடுமே, என்ன பண்றது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பயம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதிரடி காட்டக்கூடிய அண்ணாமலை இல்ல இல்ல அமித்ஷாக்கு ஒரு தகவலை கொடுத்து இல்ல 100 அல்லது 110 தொகுதி நம்ம கேட்டு பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை அமித்ஷாக்கு தொடர்ந்து ஒரு தகவலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அங்கிருந்து டெல்லியிலிருந்து அண்ணா எடப்பாடி பழனிசாமிக்கு வரக்கூடிய அந்த செய்திகள் பின்னணியில தான் எடப்பாடி பழனிசாமி தெளிவாகவே எந்த பதிலும் பிரஸ் மீட்லயும் சரி எந்த நிகழ்ச்சிகளிலும் இதை பத்தி கூட்டணி பத்தி பேசல. கூட்டணி கட்சியினுடைய தலைமை எடப்பாடி பழனிசாமி. கூட்டணியில எந்த கட்சியை கொண்டு வரணும் எந்த கட்சியை சேர்க்கணும்னு முடிவெடுக்கிற முதன்மையான தகுதி யாருக்கு இருக்குன்னா கூட்டணியுடைய தலைவருக்கு தான் இருக்கு. இப்ப யாரு தலைமை? எடப்பாடி பழனிசாமி. அதை பத்தி இன்னும் பேசவே இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டோம்னா தேர்தலுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குங்க, அதை பத்தி என்னங்க இப்ப பேசணும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்றதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னன்னா 10 மாசங்கள் இருக்கு உண்மைதான். ஆனா எதை பத்தியுமே பேசவே இல்லையே, தொண்டர்கள் இதனால பெரிய அளவுல குழப்பமாகறாங்களே அப்படிங்கிறது தான் அதிமுக வரக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. உண்மையான அதிமுக தொண்டர்கள் ஒரு பக்கம் நீங்க என்னதமா பண்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியலங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பாஜக தொடர்ந்து அடிச்சு, அதாவது அதிமுக கூட்டணி பத்தி என்ன பேசணுமோ 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக இருக்கக்கூடிய நட்சத்திர பேச்சாளர்கள்லாம் கூட்டணி பத்தியோ 2026 தேர்தலை பத்தியோ என்ன பேசணுமோ எதிர்வினையாற்றக்கூடிய வகையில திமுகவுக்கு டஃப் கொடுக்கிற வகையில எதிர்கட்சிங்கிற அந்தஸ்துல இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்னென்ன பேசணுமோ அதையெல்லாம் பேசாமல் அமைதி காத்து கொண்டு இதற்கு மாறாக பாஜக இருக்கக்கூடிய சீனியர்கள், பாஜக இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தற்போது இருக்கக்கூடிய தலைவர் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா போன்றவர்கள் அண்ணா அதிமுக எந்த இடத்துல இருந்து என்ன பேசணுமோ அதை அந்த இடத்துல இருந்து பாஜக பேசிக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆவேசமான ஒரு தகவல் போகுது. என்ன நடக்க போகுது 2026 சட்டமன்ற தேர்தல்? எடப்பாடி பழனிசாமியை இப்படியே மௌனமா இரு, வேற வழியே கிடையாது அப்படின்னு ஆஃப் பண்ணிக்கிட்டே அமித்ஷா அவர்கள் இருக்கிறாரா? நீ என்ன ஆஃப் பண்ணாலும் சரி என்னுடைய அதிரடி முடிவை நீங்க பார்க்க போறீங்கன்னு சவால் விடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இன்னும் 2-3 நாட்களில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து ஒரு சிறிய அறிக்கை ஒன்று வரும். கூட்டணி பத்தி முடிவெடுக்கிறது நான் தான், யாரும் இதை பத்தி பேசாதீங்க, கூட்டணியில எந்த கட்சி கொண்டு வரணும், எந்த கட்சியை பேச்சுவார்த்தையில முதன்மையா ஈடுபடணும், ரெண்டாவது கட்சி யாரை அழைக்கணுங்கிறது நான் பாத்துக்கிறேன், யாருமே இதை பத்தி பேசாதீங்க. அப்படின்னு பேசுனீங்கன்னா அதன் பிறகு வேற மாதிரியான நடவடிக்கை நான் எடுக்கப்படுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகிடும் அப்படிங்கிற ஒரு அறிக்கை எடப்பாடி பழனிசாமி வெளியிடுவதற்கும் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த சில வாரங்களாக எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருக்கிறதுனால, பாஜக இருக்கக்கூடிய சீனியர்கள் பேசுறதுனால எடப்பாடி பழனிசாமி அவருக்கு மட்டுமல்ல அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களுக்கும் டி ஜெயக்குமாரே வாய மூடிக்கிட்டு அமைதியா இருக்கிறார். வாயை மூடிக்கிட்டுனா அவர் வந்து எதுவும் பேச முடியாம இருக்கிறார் சொல்ல வரேன். அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல இன்னைக்கு அதிமுகவுக்கு இந்த நிலைமை தேவையா அப்படிங்கிற ஒரு பக்கம் சமூக வலைதளத்தை அதிக அளவுல வைக்கிறாங்க. அண்ணாமலை வந்து தொடர்ந்து அடித்து ஆடக்கூடிய அண்ணாமலை அதிமுக பாஜகவுல கூட்டணி ஆட்சி கிடையாது, பாஜக ஆட்சி தானே அவரு ஒரு பக்கம் அரசியல் நகர்த்துறாரு. இந்த பக்கம் கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. எதுவுமே கிடையாதுங்க, இது அதிமுக ஆட்சிங்க, கூட்டணி ஆட்சியும் கிடையாது, எந்த ஆட்சியும் கிடையாது, இது அதிமுக ஆட்சிங்க, நான் தான் முதலமைச்சருன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனா களத்துல எந்த ரியாக்ஷனும் காணோம் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்து என்று பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி இப்படியே அமைதியாக காத்து கொண்டிருந்தால் அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியும் சிக்கலும் அதிக அளவுல வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. டெல்லி தலைமை, பாஜகனுடைய தலைமை, குறிப்பா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய அதிரடி அரசியல் தமிழ்நாட்டில் 2026ல அதிமுக பாஜக ஆட்சியை கொண்டு வரணும், அதற்கு முக்கிய காரணமா எடப்பாடி பழனிசாமி நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம், எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தால்தான் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இடத்தை அடைய முடியுங்கிறது பாஜக டெல்லி தலைமையுடைய ஸ்கெட்ச். இதனாலதான் எடப்பாடி பழனிசாமியை குண்டு கட்டா தூக்கி வந்து பாஜக கூட்டணியில சேர்த்துட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம எடப்பாடி பழனிசாமி முழித்து கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய கள நிலவரமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.